இறை மக்களை உங்கள் அனைவரையும் திருவிழிய வாசிப்பு திட்டத்திற்கு அன்போடு வரவேற்கிறேன் இன்று திருவிளிய வாசிப்பு திட்டத்தின் பதினான்காம் நாள் இன்று நாம் வாசித்து அறியிருக்கிற வெவ்விலிய பகுதி தொடக்க நூல் அதிகாரம் இருபத்தி ஏழு இருபத்தெட்டு யோபு அதிகாரம் பதினேழு பதினெட்டு நீதிமொழிகள் அதிகாரம் மூன்று இறை வார்த்தைகள் ஒன்று முதல் நான்கு வரை நூல் அதிகாரம் இருபத்தி ஏழில் ஈசாக்கு யாக்கோபுக்கு ஆசி வழங்குகிறார் ஈசாக்கு தன்னுடைய மகன் ஈசாவிடம் வேட்டைக்கு போய் கொளுத்த கன்றி சமைத்து தருமாறு கேட்டுக்கொண்டார் அப்படி சமைத்து கொடுத்தவுடன் அவருக்கு ஆசி வழங்குவதாக கூறியிருந்தார் அதை ரெபேக்கால் கேட்டுவிட்டு தன்னுடைய மகன் யாக்கோபிடம் கொளுத்த கன்றி சமைத்து கொடுத்து அவனுக்கு ஏசாவைப் போல உடை உடுத்தி அவனை யாக்கோபிடம் அனுப்பிவிட்டார் யாக்கோபுக்கு கண் பார்வை இருந்ததால் அவரால் யார் என்று கண்டுபிடிக்க முடியவில்லை அவர் ஏசா என்று நினைத்துவிட்டு யாக்கோபுக்கு எல்லா ஆசிகளையும் கொடுத்து விட்டார் யாக்கோபை முழுமையாக ஆசிர்வதித்து விட்டார் ஏசா வேட்டையிலிருந்து வந்து ஈசாக்கிடம் ஆசி வழங்குமாறு கேட்டார் அப்பொழுது அவர் அனைத்து ஆசிகளையும் யாகூபுக்கு கொடுத்து விட்டதாக கூறினார் அதன் பிறகு ஏசா யாக்கோபின் மீது மிகுந்த வன்மத்துடன் இருந்தார் அதனால் அவருடைய பெற்றோர்கள் அவரை லாபானிடம் அனுப்பிவிட்டனர் போகும் வழியில் பெத்தேலில் அவர் ஒரு கனவு கண்டார் அப்பொழுது வானத்திலிருந்து ஒரு ஏனிப்படி இருந்தது அதில் வான தூதர்கள் ஏறுவதும் இறங்குவதுமாக இருந்தது போல் கனவு கண்டார் அப்பொழுது ஆண்டவர் அப்ரஹாம் ஈசாக்கின் கடவுளாகிய ஆண்டவர் நானே நீ படுத்திருக்கிற இந்த இடத்தை உனக்கு கொடுப்பேன் என்று ஆண்டவர் அவருக்கு வாக்கு கொடுத்தார் மேலும் நான் உன்னோடு இருப்பேன் நீ எங்கு சென்றாலும் உனக்கு காவலாய் இருப்பேன் இந்த நாட்டிற்கு உன்னை திரும்ப கூட்டி வருவேன் என்றும் கூறினார் நான் வாக்களித்ததை நிறைவேற்றும் அளவும் நான் உன்னை கைவிட மாட்டேன் என்று ஆண்டவர் கூறுகிறார் அப்பொழுது யாக்கோபு ஆண்டவர் எனக்கு கொடுக்கும் எல்லாவற்றிலும் பத்தில் ஒரு பங்கை உமக்கு செலுத்துவேன் என்று கூறினார் தொடக்க நூல் அதிகாரம் யாக்கோபு லாபான் வீட்டை வந்தடைகிறார் அங்கு அவர் லாபானுடைய மகள் லேயாவையும் ராக்கேலையும் மணந்து கொள்கிறார் பிறகு அவர்களுக்கு குழந்தைகள் பிறக்கின்றன யோபு அதிகாரம் பதினேழில் யோபு தன்னுடைய நண்பருக்கு பதில் கூறுகிறார் அதிகாரம் பதினெட்டில் பில்தாது யோபுவுக்கு பதில் கூறி கொண்டிருக்கிறார் நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரத்திலே ஆண்டவர் கூறுகிறார் என் கட்டளைகளை உன் இதயத்தில் இருத்திக்கொள் அவை உனக்கு நீண்ட ஆயுளையும் பல்லாண்டு வாழ்வையும் நிலையான நலன்களையும் அளிக்கும் ஆம் மக்களே நம்முடைய வாழ்வில் நலன்கள் வேண்டும் என்றால் நாம் ஆண்டோருடைய கட்டளைகளை பின்பற்ற வேண்டும் அவருடைய கட்டளைகளின்படி நடக்க வேண்டும் அவ்வாறு நடக்கும்போது ஆண்டவர் நமக்கு நீடிய ஆயுளையும் எல்லா நலன்களையும் கொடுக்கிறார் இப்பொழுது திருவிவிலியத்திலிருந்து இன்றைக்கான விவிலிய பகுதிகளை வாசித்து அறிந்து கொள்வோம் திருவிவிலியத்தை உங்களுடைய கையில் எடுத்து வாசியுங்கள் மேலும் உங்களுடைய உள்ளத்தை தொட்ட இறை வார்த்தைகளை எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்கள் தொடக்க நூல் அதிகாரம் இருபத்தி ஏழு ஈசாக்கு யாக்கூபுக்கு ஆசி வழங்குதல் ஈசாக்கு முதிர்ந்த வயதை அடைந்த போது அவர் கண்களின் பார்வை மங்கி போயிற்று அவர் தம் மூத்த மகன் ஈசாவை அழைத்து என் மகனே என்றார் ஏசா இதோ வந்துவிட்டேன் என்றான் அவர் அவனை நோக்கி இதோ பார் எனக்கு வயதாகிவிட்டது சாவு என்னால் வருமோ என்றறியேன் இப்பொழுது உன் கருவிகளான வில்லையும் அம்புக்கூட்டையும் எடுத்துக்கொள் காட்டுக்கு போ வேட்டையாடி எனக்கு வேட்டைக்கறி கொண்டு வா நான் விரும்பும் முறையில் சுவையான உணவு வகைகளை சமைத்து என்னிடம் கொண்டு வா நான் அவற்றை உண்பேன் நான் சாகும் முன் உனக்கு மனமாற ஆசி வழங்குவேன் என்றார் ஈசாக்கு தம் மகன் ஈசாவிடம் பேசியதை ரெபேக்கா கேட்டுக்கொண்டிருந்தார் வேட்டையாடி வேட்டைக்கறி கொண்டு வருமாறு ஏசா காட்டிற்கு புறப்பட்டவுடன் அவர் தம் மகன் யாக்கோபை நோக்கி உன் தந்தை உன் சகோதரன் ஏசாவுக்கு சொன்னது என் காதில் விழுந்தது அவர் சொன்னது நீ போய் வேட்டையாடி வேட்டைக்கரியை சமைத்து கொண்டு வா நான் உண்பேன் நான் சாவதற்கு முன் ஆண்டவர் திருமுன் உனக்கு ஆசி வழங்குவேன் இப்பொழுது என் மகனே நான் கட்டளையிடுவதை கருத்தாய் கேள் உடனே மந்தைக்கு போ அங்கிருந்து இரு நல்ல வெள்ளாட்டு குட்டிகளை வா நான் அவற்றை உன் தந்தைக்கு பிடித்தமான முறையில் சுவையான உணவு வகைகளாக சமைத்து தருவேன் நீ அவற்றை உன் தந்தைக்கு உண்ணக் கொடுத்து அவர் சாவதற்கு முன் அவர் ஆசியைப் பெற்றுக்கொள் என்றார் யாக்கோபு தன் தாய் ரெவேகாவிடம் என் சகோதரன் ஏசா உடலில் அடர்ந்த உரோமம் உடையவன் நானோ மிருதுவான உடல் கொண்டவன் என் தந்தை என்னை தடவி பார்த்தால் என்ன ஆவது அவரை நான் ஏமாற்றுவதாக தெரிந்துவிட்டால் என் மேல் ஆசிக்கு பதிலாக சாபத்தை அல்லவா விழ செய்து கொள்வேன் என்றான் ஆனால் அவன் தாய் அவனிடம் மகனே உனக்குரிய சாபம் என் மேல் விழட்டும் நான் சொல்வதை மட்டும் செய் போ அவற்றை என்னிடம் கொண்டு வா என்றார் அவனும் அவ்வாறே போய் அவற்றை பிடித்து தன் தாயிடம் கொண்டு வந்து கொடுக்க அவர் அவன் தந்தைக்கு விருப்பமான சுவையுள்ள உணவு வகைகளை தயாரித்தார் மேலும் ரெபேக்கா தம்முடன் வீட்டில் வைத்திருந்த தம் மூத்த மகன் ஏசாவின் உடைகளில் சிறந்தவற்றை தம் இளைய மகன் யாகோபுக்கு வைத்தார் அவன் கைகளையும் மிருதுவான கழுத்தையும் வெள்ளாட்டு குட்டிகளின் தோலால் மூடினார் அவர் சுவையான உணவு வகைகளையும் தாம் சுட்ட அப்பங்களையும் தம் மகன் யாக்கோபின் கையில் கொடுத்தார் அவனும் அவற்றை தன் தந்தையிடம் எடுத்து சென்று அப்பா என்று அழைத்தான் அவரும் மறுமொழியாக ஆம் மகனே நீ எந்த மகன் என்று கேட்க யாக்கோபு தன் தந்தையிடம் நான் தான் உங்கள் தலைப்பேரான ஏசா நீங்கள் சொன்னவாறு செய்திருக்கிறேன் எழுந்து உட்கார்ந்து என் வேட்டை பதார்த்தங்களை உண்டு மனமாற எனக்கு ஆசை வழங்குங்கள் என்றான் ஈசாக்கு தம் மகனை நோக்கி மகனே இது உனக்கு இவ்வளவு விரைவில் எப்படியாகப்பட்டது என்று கேட்க அவன் உம் கடவுளாகிய ஆண்டவரால் தான் எனக்கு இது நிகழ்ந்தது என்றான் ஈசாக்கு யாக்கோபிடம் மகனே அருகில் வா நீ உண்மையிலேயே என் மகன் ஏசாதானா என்று நான் உன்னை தடவி பார்த்து தெரிந்து கொள்வேன் என்றார் யாக்கோபு தன் தந்தை அருகில் வந்தான் ஈசாக்கு அவனை தடவி பார்த்து குரல் யாக்கோபின் குரல் ஆனால் கைகளோ ஏசாவின் கைகள் என்றார் அவன் கைகள் அவன் சகோதரன் ஏசாவின் கைகளைப் போல் உரோமம் அடர்ந்தவையாய் இருந்ததால் அவனை அடையாளம் கண்டுகொள்ளவில்லை எனவே அவனுக்கு ஆசி வழங்கினார் மீண்டும் அவர் நீ உண்மையிலேயே என் மகன் ஏசாதானா என்று வினவ அவனும் ஆம் என்றான் அப்பொழுது அவர் மகனே உண்பதற்கு வேட்டை பதார்த்தங்களை கொண்டு வா மனமாற நான் உனக்கு ஆசி வழங்குவேன் என்றார் அவ்வாறே யாக்கோபு கொண்டுவர கொண்டு அவர் அதை உண்டார் பின் அவன் திராட்சை ரசம் கொண்டுவர அவர் அதை குடித்தார் அப்பொழுது அவன் தந்தை ஈசாக்கு அவனை நோக்கி மகனே அருகில் வந்து என்னை முத்தமிடு என்றார் அவனும் அருகில் போய் அவரை முத்தமிட ஈசாக்கு அவன் அணிந்திருந்த ஆடைகளின் நறுமணத்தை முகர்ந்து ஆசி வழங்கி உரைத்தது இதுவே இதோ என் மகனிடமிருந்து எழும்பும் நறுமணம் ஆண்டவரின் ஆசி பெற்ற விளைநிலத்தின் வாசனையாம் வானின் பனித்துளியும் மண்ணின் செழுமையும் மிகுந்த தானியமும் திராட்சை ரசமும் கடவுள் உனக்கு வழங்குவாராக நாடுகள் உனக்கு பணிபுரிந்திடுக மக்கள் உனக்கு பணிந்திடுக உந்தன் சோதரருக்கு ஆகிடுவாய் உன் அன்னையின் மைந்தர் உன்னடி பணிந்திடுவர் உன்னை சபிப்பார் சாபம் பெறுக உன்னை வாழ்த்துவார் வளமுற வாழ்க ஈசா ஈசாக்கிடம் ஆசி வேண்டல் இவ்வாறு ஈசாக்கு யாக்கோபிற்கு ஆசி வழங்கி முடிந்ததும் யாக்கோபு தந்தையின் முன்னிலையில் இருந்து விரைந்து வெளியேற அவன் சகோதரன் ஏசா வேட்டைக்கரியுடன் வந்தான் அவனும் சுவையான உணவு வகைகளை சமைத்து தன் தந்தையிடம் கொண்டு வந்து அவரை நோக்கி என் தந்தை எழுந்து தம் மகன் கொண்டு வந்திருக்கும் வேட்டைக்கரியை உண்டு மனமாற எனக்கு ஆசி வழங்குவாராக என்றான் அவன் தந்தை ஈசாக்கு அவனை நோக்கி நீ யார் என அவன் நான் தான் உங்கள் தலைப்பேரான மகன் ஏசா என்றான் ஈசாக்கு மிகவும் நடுங்கி அப்படியானால் வேட்டையாடி எனக்கு கொண்டு வந்தவன் எவன் நீ வரும் அந்த உணவை நான் உண்டு அவனுக்கு ஆசி வழங்கிவிட்டேன் அவனே ஆசி பெற்றவனாயிருப்பான் என்றார் ஏசா தந்தையின் வார்த்தைகளை கேட்டு மிகவும் மனக்கசப்படைந்து பெருங்குரல் எழுப்பி கதறி அழுதான் அவன் தன் தந்தையை நோக்கி அப்பா எனக்கும் ஆசி வழங்குவீர் என்றான் அதற்கு அவர் உன் தம்பி கபடமாய் வந்து உனக்குரிய ஆசியை பெற்று சென்று விட்டான் என்றார் அதை கேட்ட ஏசா யாக்கோபு என்னும் பெயர் அவனுக்கு பொருத்தமே ஏனெனில் அவன் இருமுறை என்னையை மாற்றிவிட்டான் ஏற்கனவே எனக்குரிய தலைமகன் உரிமையை பறித்து கொண்டான் இப்பொழுது எனக்குரிய ஆசியையும் பிடுங்கிக் கொண்டான் என்று சொல்லி திரும்பவும் தந்தையை நோக்கி நீர் எனக்கென வேறு எந்த ஆசியும் ஒதுக்கி வைக்கவில்லையா என்று கேட்டான் ஈசாக்கு ஏசாவிடம் நான் அவனை உனக்கு தலைவனாக ஏற்படுத்தியுள்ளேன் அவன் உறவினர் யாவரையும் அவனுக்கு அடிமைப்படுத்தியுள்ளேன் அவனுக்கு தானியத்தையும் திராட்சரசத்தையும் நிறைவாக வழங்கிவிட்டேன் இப்படி இருக்க என் மகனே நான் உனக்கு வேற என்ன செய்ய முடியும் என்று சொல்ல ஏசா அவரை நோக்கி அப்பா உம்மிடம் ஒரே ஆசிதான் இருந்ததா எனக்கும் ஆசி வழங்க வேண்டும் அப்பா என்று சொல்லி கூக்குரலிட்டு அழுதான் அவன் தந்தை ஈசாக்கு அவனுக்கு மறுமொழியாக உன் குடியிருப்புக்கு நிலத்தின் செழுமையோ மேல்வானின் பனித்துளியோ கிட்டாது நீ உன் வாளினால் வாழ்க்கை நடத்தி உன் தம்பிக்கு அடிமையாயிருப்பாய் நீ கிளர்ந்து எழும்போது உன் கழுத்தில் அவன் சுமத்திய நுகத்தடியை முறித்து விடுவாய் என்றார் யாக்கோபின் பெற்றோர் அவனை லாபானிடம் அனுப்புதல் தந்தையிடமிருந்து யாக்கோபு பெற்றிருந்த ஆசையை முன்னிட்டு ஏசாவன் மீது வர்மம் கொண்டு என் தந்தைக்காக துக்கம் கொண்டாடும் நாள்கள் நெருங்கிவிட்டன அதன்பின் என் தம்பி யாக்கோபை கொன்று போடுவேன் என்று தனக்குள் சொல்லி கொண்டான் தம் மூத்த மகன் ஏசாவின் திட்டம் பற்றி ரெபேகா கேள்விப்பட்டதும் அவர் ஆள் அனுப்பி தம் இளைய மகன் யாக்கோபை அழைத்து இதோ உன் சகோதரன் ஏசா உன்னை கொலை செய்து தன்னை தேற்றிக் கொள்ள விரும்புகிறான் ஆகையால் மகனே நான் சொல்வதைக் கேள் உடனே கிளம்பி காரானில் உள்ள என் சகோதரன் லாபானிடம் ஓடிப்போய் உன் சகோதரன் சீற்றம் தனியும் வரை சில நாள் அவரிடம் தங்கியிரு தனக்கு விரோதமாய் நீ செய்ததை அவன் மறந்து கோபம் தீர்ந்த பின் நான் உனக்கு சொல்லி அனுப்பி உன்னை அங்கிருந்து இவ்விடத்திற்கு அழைத்து கொள்வேன் ஒரே நாளில் என் இரு புதல்வர்களையும் நான் ஏன் இழந்து போக வேண்டும் என்றார் பின் ரெபேக்கா ஈசாக்கே நோக்கி இத்திய பெண்களை முன்னிட்டு என் வாழ்க்கை எனக்கு சலித்து போயிற்று யாக்கோபும் இவர்களைப் போன்ற இந்நாட்டு பெண்களின்று ஒருத்தியை மணந்து கொண்டால் என் வாழ்க்கை என்ன ஆவது என்றார் தொடக்க நூல் அதிகாரம் இருபத்தி எட்டு ஈசாக்கு யாக்கோபை அழைத்து அவனுக்கு ஆசி வழங்கி கட்ளையிட்டு கூறியது நீ கானானிய புதல்வியருள் எவளையும் மணந்து கொள்ளாதே புறப்பட்டு பதானராமுக்கு போய் உன் தாயின் தந்தையாகிய பெத்துவேல் வீட்டிற்கு செல் அங்கு உன் தாய்மாமன் லாபான் புதல்வியருள் ஒருத்தியை மணந்து கொள் எல்லாம் வல்ல இறைவன் உனக்கு ஆசி வழங்கி நீ பல இனங்களுக்கு தந்தையாகும்படி உன்னை பழுகி பெருக செய்வாராக அபிரகாம் பெற்ற ஆசியை அவர் உனக்கும் உன் வழிமரபினருக்கும் வழங்குவாராக அதனால் நீ அந்நியனாய் வாழும் நாட்டை அதாவது கடவுள் அபிரஹாமுக்கு தந்த நாட்டை உரிமையாக்கி கொள்வாய் இவ்வாறு ஈசாக்கு யாக்கோபை அனுப்பி வைக்க அவனும் பதானராமுக்கு சென்று அருமையனான பெத்துவேலின் மகனும் யாக்கோபு ஏசாவின் தாய் ரெபேக்காவின் சகோதரனுமான லாபானிடம் வந்து சேர்ந்தான் ஈசாக்கு யாக்கோபுக்கு ஆசி வழங்கி அவனை பதானராமில் மனமுடித்து கொள்ளுமாறு அங்கு அனுப்பி வைத்ததும் ஆசி வழங்குகையில் கானானிய பெண்களிடம் பெண் எடுக்கக்கூடாது என்று கட்டளையிட்டதும் யாக்கோபு தன் தாய் தந்தைக்கு கீழ்ப்படிந்து பதானராமுக்கு சென்றதும் ஏசாவுக்கு தெரிய வந்தன ஈசாக்கிற்கு கானானிய பெண்களை பிடிக்கவில்லை என்பதை ஏசா கண்டு இஸ்மையேலிடம் சென்று ஏற்கனவே தனக்கிருந்த மனைவியரைத் தவிர அப்ரஹாமின் மகன் இஸ்மையேலின் மகளும் நெபயோத்தின் சகோதரியுமான மஹலாத்தை மணந்து கொண்டான் பெத்தேலில் யாக்கோபின் கனவு யாக்கோபு பெயர்செபாவிலிருந்து புறப்பட்டு கரானை நோக்கி சென்றான் அவன் ஓரிடத்திற்கு வந்தபோது கதிரவன் மறைந்து விட்டான் எனவே அங்கே இரவை கழிப்பதற்காக அவ்விடத்தில் கிடந்த கற்களில் ஒன்றை எடுத்து தலைக்கு வைத்துக்கொண்டு அங்கேயே படுத்துறங்கினான் அப்போது அவன் கண்ட கனவு இதுவே நிலத்தில் ஊன்றியிருந்த ஓர் ஏணியின் நுனி மேலே வானத்தை தொட்டு இருந்தது அதில் கடவுளின் தூதர் ஏறுவதும் இறங்குவதுமாயிருந்தனர் ஆண்டவர் அதற்கு மேல் நின்று கொண்டு உன் மூதாதையராகிய அப்ரஹாம் ஈசாக்கின் கடவுளாகிய ஆண்டவர் நானே நீ படுத்திருக்கும் இந்த நிலத்தை உனக்கும் உன் வழிமரபினருக்கும் தந்தருள்வேன் உன் வழிமரபோ நிலத்தின் மணலுக்கு ஒப்பாகும் நீ மேற்கு கிழக்கு வடக்கு தெற்கு திசைகளில் பரவி செல்வாய் உன்னிலும் உன் வழிமரபிலும் மண்ணுலகின் எல்லா இனங்களும் ஆசி பெறுவன நான் உன்னோடு இருப்பேன் நீ எங்கு சென்றாலும் உனக்கு நான் காவலாயிருந்து என் நாட்டிற்கு உன்னை திரும்பி வர செய்வேன் ஏனெனில் நான் உனக்கு வாக்களித்ததை நிறைவேற்றுமளவும் உன்னை கைவிட மாட்டேன் என்றார் யாக்கோபு தூக்கம் தெளிந்து உண்மையாகவே ஆண்டவர் இவ்விடத்தில் இருக்கிறார் நானோ இதை அறியாதிருந்தேன் என்று அச்சமடைந்து இந்த இடம் எவ்வளவு அச்சத்திற்குரியது இதுவே இறைவனின் இல்லம் விண்ணுலகின் வாயில் என்றார் பிறகு யாக்கோபு அதிகாலையில் எழுந்து தலைக்கு வைத்திருந்த கல்லை எடுத்து நினைவு தூணாக அதை நாட்டி அதன் மேல் என்னை வார்த்து லூசு என்று வழங்கிய அந்த நகருக்கு பெத்தேல் என்று பெயரிட்டார் மேலும் அவர் நேர்ந்து கொண்டது கடவுள் என்னோடு நான் போகிற இந்த வழியில் எனக்கு பாதுகாப்பளித்து உண்ண உணவும் உடுக்க உடையும் தந்து என் தந்தையின் வீட்டிற்கு நான் நலமுடன் திரும்ப செய்வாராயின் ஆண்டவரே எனக்கு கடவுளாக இருப்பார் மேலும் நான் நினைவு தூணாக நாட்டிய இந்த கல்லே கடவுளின் இல்லமாகும் மேலும் நீர் எனக்கு தரும் யாவற்றிலும் பத்தில் ஒரு பங்கு உமக்கு செலுத்துவேன் யோபு அதிகாரம் பதினேழு என் உயிர் ஊசலாடுகின்றது என் நாள்கள் முடிந்துவிட்டன கல்லறை எனக்கு காத்திருக்கின்றது உண்மையாகவே எள்ளி நகைப்போர் என்னை சூழ்ந்துள்ளனர் என் அவர் தம் பகைமையே நிற்கின்றது நீரே எனக்கு பணயமாயிருப்பீராக வேறு யார் எனக்கு கையடித்து உறுதியளிப்பார் அறிய முடியாதபடி அவர்கள் உள்ளத்தை அடைத்து போட்டீர் அதனால் அவர்கள் மேன்மையை விட மாட்டீர் கைமாறு கருதி நண்பருக்கு எதிராய் புறங்கூறுவோரின் பிள்ளைகளின் கண்களும் ஒளி இழந்து போம் என் இனத்தாருக்கு அவர் என்னை பழி சொல்லாக்கியுள்ளார் என்னை காண்போர் என் முன் துப்புகின்றனர் கடந்துயரால் என் கண்கள் மங்குகின்றன என் உறுப்புகள் எல்லாம் நிழல் போல் ஆகின்றன இதை கண்டு நேர்மையானவர் திகைக்கின்றனர் குற்றமற்றோர் இறை இல்லார்மேல் இல்லார் மேல் சீற்றம் அடைகின்றனர் நேர்மையாளர் தம் நெறியை கடைபிடிப்பர் கரையற்ற கையினர் இன்னும் வலிமை அடைவர் ஆனால் இப்பொழுது நீங்கள் எல்லோரும் திரும்பி வாருங்கள் வந்தாலும் ஞானமுள்ள எவரையும் உங்களில் காண மாட்டேன் கடந்தன என் நாள்கள் தகர்ந்தன என் திட்டங்கள் அவ்வாறே ஆயின என் இதய நாட்டங்கள் அவர்கள் இரவை பகலாக திரிக்கின்றார்கள் ஒளி இருளுக்கு அண்மையில் உள்ளது என்கின்றனர் இருள் உலகையே என் இல்லமென எதிர்பார்ப்பேனாகில் என் படுக்கையை இருளிலே விரிப்பேனாகில் படுகொலியை நோக்கி என் தந்தையே என்றும் புழுவை நோக்கி என் தாயே என் தமக்கையே என்றும் புகழ்வேனாகில் பின் எங்கே என் நம்பிக்கை என் நம்பிக்கையை காணப்போவது யார் நாம் ஒன்றாய் புழுதிக்கு போகும்போது இருள் உலகில் வாயில் வரை அது இறங்குமா யோபு அதிகாரம் பதினெட்டு தீயோரின் தவிர்க்க முடியாத முடிவு அதற்கு சுகாவியனான பில்தாது சொன்ன பதில் எப்பொழுது உமது சூழ்ச்சியுள்ள சொற்பொழிவை முடிக்கப் போகிறீர் சிந்தித்துப் பாரும் பின்னர் நாம் பேசுவோம் மாக்களாக நாங்கள் கருதப்படுவது ஏன் மதியினர்களோ நாங்கள் உம் கண்களுக்கு சீற்றத்தில் உம்மையே நீர் கீறி கொள்வதனால் உம் பொருட்டு உலகம் கைவிடப்பட வேண்டுமா பாறையும் தன்னிடம் விட்டு நகர்த்தப்பட வேண்டுமா தீயவரின் ஒளி அணிந்து போம் அவர்களது தீ கொழுந்து எரியாது போம் அவர்களின் கூடாரத்தில் ஒளி இருளாகும் அவர்கள் மீது ஒளிரும் விளக்கு அணிந்து போம் அவர்களின் பீடு நடை தளர்ந்து போம் அவர்களின் திட்டமே அவர்களை கவிழ்க்கும் அவர்களின் கால்களே அவர்களை வலைக்குள் தள்ளும் அவர்கள் நடப்பதோ கண்ணிகள் நடுவில்தான் கண்ணி அவர்களின் குதிகாலை சிக்கி பிடிக்கும் சுருக்கு அவர்களை மாட்டி இழுக்கும் மண்மீது அவர்களுக்கு சுருக்கும் பாதையில் அவர்களுக்கு பொறியும் மறைந்துள்ளன எப்பக்கமும் திகில் அவர்களை நடுங்க வைக்கும் கால் செல்லும் வழியில் துரத்தி விரட்டும் பட்டினி அவர்களின் வலிமையை விழுங்கிடும் தீங்கு அவர்களின் வீழ்ச்சிக்கு காத்திருக்கும் நோய் அவர்களின் தோலை தின்னும் சாவின் தலைப்பேறு அவர்களின் உறுப்புகளை விழுங்கும் அவர்கள் நம்பியிருந்த கூடாரத்தினின்று பிடுங்கப்படுவர் அச்சம் தரும் அரசன் முன் கொணரப்படுவர் அவர்களின் கூடாரங்களில் எதுவும் தங்காது அவர்களின் உறைவிடங்களில் கந்தகம் தூவப்படுகின்றது கீழே அவர்களின் வேர்கள் காய்ந்து போம் மேலே அவர்களின் கிளைகள் பட்டுப்போம் அவர்களின் நினைவே அவனியில் இல்லாது போம் மண்ணின் முகத்தே அவனுக்கு பெயரே இல்லாது போம் ஒளியிலிருந்து இருளுக்குள் அவர்கள் தள்ளப்படுவர் உலகிலிருந்தே அவர்கள் துரத்தப்படுவர் அவர்களின் இனத்தாரிடையே அவர்களுக்கு வழிமரபும் வழி தோன்றலும் இல்லை அவர்கள் வாழ்ந்த இடத்தில் அவர்கள் வழி எஞ்சினோர் யாரும் இல்லை அவர்கள் கதி கண்டு திடுக்கிட்டது மேற்றிசை திகிலுற்றது கீழ்த்திசை கொடியவரின் குடியிருப்பெல்லாம் இத்தகையதே இறைவனை அறியாதவரின் நிலையும் இதுவே நீதிமொழிகள் அதிகாரம் மூன்று இறைவார்த்தைகள் ஒன்று முதல் நான்கு பிள்ளாய் என் அறிவுரையை மறவாதே என் கட்டளைகளை உன் இதயத்தில் இருத்திக்கொள் அவை உனக்கு நீண்ட ஆயுளையும் பல்லாண்டு வாழ்வையும் நிலையான நலன்களையும் அளிக்கும் அன்பும் வாய்மையும் உன்னிடம் குன்றாதிருப்பதாக அவற்றை கழுத்தில் அணிகலனாய் பூண்டுக்கொள் அப்பொழுது நீ கடவுளுக்கும் மனிதருக்கும் முகந்தவன் ஆவாய் அவர்களது நல்லெண்ணத்தையும் பெறுவாய் ஆமீன் அன்பான இறைமக்களே இந்திய விவிலிய பகுதிகளுக்கான விளக்கத்தை நான் தொடக்கத்திலே கொடுத்துவிட்டேன் நீங்கள் வாசித்த இந்த விவிலிய பகுதியிலிருந்து நீங்கள் புரிந்து கொண்டதை எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்கள் மேலும் இந்த வீடியோவை மற்றவர்களோடு ஷேர் செய்து கொள்ளுங்கள் நன்றி